ஏம்மா, ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லாமல் ஒரே தலைவலி. செல்வி எந்திரிச்சு வந்தால் காப்பி தண்ணி போட்டு குடிக்கலாம். ஒரு வழியாக சமையல் எல்லாம் முடிச்சாச்சு. இந்த பிள்ளைகளுக்கு சோத்தை கட்டி அனுப்பி விட்டாச்சுன்னா மறுபடியும் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். ஏக்கா, வா செல்வி, எந்திரிச்சிட்டியாவோ? ஆமாக்கா, நைட்டெல்லாம் தூக்கம் இல்லைல்ல, கொஞ்சம் நல்லா தூங்கிட்டேன். நீ சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்ட போல இருக்கு. எப்போக்கா எந்திரிச்ச? நான் எங்கே தூங்குனேன் எந்திரிக்கிறதுக்கு? 3:30 மணி ஆனதும் லைட்டாக முழிப்பு வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் தான் தூங்கியிருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு தூக்கமே வரல. சரி, சமையல் வேலையாச்சும் முடிப்போம், கோயிலுக்கு வேற போகணும்லான்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்து எல்லா சமையலையும் முடிச்சாச்சு. சரி இரு, காப்பி தண்ணி போட்டு தாரேன். ஆ சரிக்கா. ஏக்கா, ஏதாச்சும் காய்கறி கட் பண்ணணுமா? ஒரு அரை கிலோ போல் சிக்கன் இருந்துச்சா ஃப்ரிட்ஜில், அதை எடுத்து போட்டு கறி வச்சாச்சு. பிள்ளைகளை கொடுத்து விடலாம் ஸ்கூலுக்கு. ரசமும் கொதிக்க போகுது. இனி சோறையும் வடிச்சாச்சு. இனி ஏதாவது ஒரு முட்டையனா ஆம்லேட்டா இல்லை ஏதோ ஒரு பொரியலையும் வச்சு கொடுத்து விட வேண்டியதான். நம்ம கோயிலுக்கு போகணும்ல. நீ காலையில எந்திரிச்சு வந்ததுனால எல்லா வேலையும் முடிச்சாச்சுன்னா. சரி அப்போ நான் அதை பாத்திரத்தை கழுவி போடு, நீ காப்பி தண்ணி போடு. ஐயா வேண்டாம், கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம கழுவி போடலாம். அதான் நான் எல்லாத்தையும் அப்படி சிங்குக்குள்ளே எடுத்து போட்டிருக்கேன். ஆ சரி. அப்போ ரசம் கொதிச்சாச்சு. ரசத்தை இறக்கி வச்சுட்டு பால் அடுப்பில் போடுவோம். செல்வி, உனக்கு காப்பி வேணுமா டீ போடட்டா? காப்பி போதுக்கா, அதெல்லாம் சீக்கிரம் போட்டுடலாம். காப்பி போதும். ஆ, பால் சூடாகட்டு செல்வி, காப்பி போடலாம். ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். நேற்று நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை என்னம்மா? ஆமாக்கா, நைட்டு தூங்கவே இல்லைல்ல, அதான் காலையில் வந்து நல்லா தூங்கிட்டேன். சரி, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம். ஒரு ஆட்டோ என்னவா சொல்லட்டா? வேண்டக்கா, ஆட்டோ வீட்டு முன்னாடி வந்து நிற்கும்போது அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எங்கே போகிற எங்கே போகிறேன்னு கேட்டுகிட்டே இருப்பாவ. நம்ம பஸ்லேயே போயிட்டு வந்துடுவோம். ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். எனத்த சொல்லதுக்கு எனக்குன்னு வருது பாரு இவ்வளோ பிரச்சனை. அதுவும் அவைய வீட்டில் இல்லாதப்போ தான் இந்த பிரச்சனையெல்லாம் வரணுமா? சரிக்கா, கவலைப்படாத. நிறைய வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்க தான் செய்யும். அதான் நம்ம சாமியாரை பார்க்க போகிறோம்ல, பார்த்துட்டு வந்த உடனே எல்லாம் சரியாயிடுக்கா. ஏன்னா பால் பொங்கிட்டு. இல்லையே உனக்கு காப்பி தாங்கக்கா. செல்வி, பிள்ளைகளெல்லாம் இங்கேருந்து ஸ்கூலுக்கு போகும் தானே? ஆமாக்கா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே ஸ்கூல் வேன் வரும்ல, இங்கேருந்து அவங்க ஏறி போயிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோலாம் எழுப்பி விட்டுட்டு தான் நம்ம வந்து கோயிலுக்கு போக முடியும். எந்திக்கவே இல்லை இன்னும் பிள்ளைகளு. சத்தியே எந்திக்கவே இல்லை. அவன் நைட்டெல்லாம் தூங்கவே இல்லைலா. ஆமாம், எனக்கு அவளை நினச்சாதான் கவலையாக இருக்குது. அப்பப்போ தலை சுற்றி வேற கீழே விழுந்திருக்கா. ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏக்கா, ஸ்கூலுக்கெல்லாம் லீவ் போட வேண்டாம், பரீட்சை வருவில. இன்னும் மார்ச்லேருந்து அவளுக்கு +2 எக்ஸாம் இருக்குது. சும்மா எதுக்கு லீவெல்லாம் போட்டுட்டு? ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அனுப்பி விடுங்க. நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். அவளை கூட்டிகிட்டு வர சொன்னால் நம்ம கூட்டிகிட்டு போவோம். ஆ சரிம்மா.
ஏக்கா, சத்யாக்கா, நேற்று நைட்டு எங்கக்கா போன நீ? நான் எங்கே போனேன்? ஒரு இடம் போகலையே, அங்கே தான் ரூமில் படுத்திருந்தேன்.
இல்லட்டி சத்யா, நானும் இடையில எந்திரிச்சு பார்த்தேன், ஒன்று காணும். எங்கே தான் போனேன்?
நான் பாத்ரூம் போயிருப்பேன் டி, வேற எங்கே போக போகிறேன் ராத்திரி? நான்லாம் உறங்குனது தான், அதுக்கப்புறம் காலையில தான் எந்திரிச்சேன். ஆ, நீ நல்லா எருமக்கடா மாதிரி படுத்து தூங்கியிருப்ப, தெரிஞ்ச விஷயம் தானே? <laughs> சாபி, நீ கோவப்படும் போது அழகா இருப்ப சாபி. மூஞ்சி பாரு, எவ்வளோ அழகா இருக்கு.
இது சுபின்லாம் இருக்கா? சுபின் மாதிரிலாம் இருக்கு பின்னாடி இருந்து பார்க்க.
இவன் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கான்? பக்கத்து வீட்டு சத்யா சோனி கூட எல்லாம் இருக்கா. ஒருவேளை சொந்தக்காரனா இருப்பானோ, நமக்கு தெரியாம போச்சே. லேய் சுபினு, நம்மளை யார் கூப்பிடுறாங்க? ஏலே விக்கி, நீயா? வாழ வாழ. லே, உங்க வீடு இங்கேயா இருக்கு? ஆமால, என் வீடு இங்கே தான் இருக்கு, உனக்கு தெரியாதோ? இல்லல, எனக்கு தெரியாது. இங்கே தான் எங்கேயோ இருக்குன்னு தெரியும், ஆனா இதுதான் உங்க வீடுன்னு தெரியாது. நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? லே, இது எங்க பெரியம்மா வீடுல, இது எங்க அக்கா, உனக்கு தெரியும்ல இவங்கள? ஆமா, இவங்க உங்க அக்காவா? அது எனக்கு தெரியாம போச்சே. ஐ ஜாலி, இனிமே நம்ம விளையாடலாம் போலல. எனக்கு இங்கே தான் உங்க வீடு இருக்குன்னு தெரியவே செய்யாது. <laughs> நீ என்னைக்குல வந்த? எக்கா, இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா, ஆனா வீடு இங்கே தான் இருக்குன்னு தெரியாதாமா. <laughs> நான் நேற்று காலையிலே வந்தேன். உங்க வீடு இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நான் அப்பதே வந்திருப்பேன். சரில, நீ எத்தனை நாள் இங்கே நிப்ப? இன்னைக்கு ஸ்கூலுக்கு வருவியா எப்படி? இல்லை, எத்தனை நாள் நிப்பேனெல்லாம் தெரியாது. எங்க பெரியப்பா இல்லையா, அதனால நாங்கள் எல்லாரும் இங்கே வந்து நிற்கோம். நாங்கள் இப்போ வீடு மாதிரி வந்தாச்சுல பக்கத்து தெருவில், இனி நம்ம அடிக்கடி பார்க்கலாம், சரியா? ஆ சரில. லே விக்னேஷ், வா, இங்கே என்ன காப்பி போட்டு வச்சிருக்கேன், வந்து எடுத்துக்கோ. லே, எங்க அம்மா கூப்பிடா ரெடி ஆகுதுக்கு, ஸ்கூலுக்கு போகணும்ல. நீ போகும்போது என்னையும் கூப்பிடு, நம்ம சைக்கிளே சேர்ந்து போகலாம், சரியா? ஆ சரில, நான் கூப்பிடுறேன், நீ போ. லே, அந்த பையன் உன் ஃப்ரெண்டோ? ஆமாக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ல படிக்கோம். இப்போ இன்னொரு கோயில் உண்டு தெரியுமா? அந்த கோயில் பக்கத்தில் தான் அந்த சாமியார் இருப்பார். வாங்க நம்ம போய் பார்ப்போம், பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வருவோம், வாங்க. ஆ சரி செல்வி.
<laughs> யாரை பார்க்க போறீங்க?
என்ன சாமி எங்கள்கிட்டயே கேட்டீங்க?
எனக்கு தெரியும் நீங்க என்ன தேடி வருவீங்கன்ட்டு. <laughs>
ஐயோ சாமி, நாங்கள் உங்களை பார்க்க வரல. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு சாமியாரை பார்க்க வந்திருக்கோம். அவர் அந்த பக்கமாக இருப்பார். நாங்கள் அங்கே தான் போகிறேன், நாங்கள் உங்களை பார்க்க வரலையே.
ஆண்டவனா பார்த்து தான் உங்க ரெண்டு பேரையும் என்கிட்ட அனுப்பி வச்சிருக்காங்க.
இது என்னடி இந்த சாமியார் என்னென்னமோ பேசுகிறாரு.
உங்க வீட்டில் உள்ள பிரச்சனை எல்லாமே எனக்கு தெரியும். தெரிஞ்சு தான் ஆண்டவனா உங்க ரெண்டு பேரையும் என்கிட்ட வர வச்சிருக்காங்க.
சாமி, எங்கள் வீட்டில் பிரச்சனை உங்கள்கிட்ட யாரும் சொன்னாங்க?
உங்க வீட்டுக்குள்ள ஒரு சில ஆவிங்கள் பூந்து உங்க எல்லாருக்கும் தொல்லை கொடுத்துட்டு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்திருக்கீங்க, சரிதானே?
என்ன செல்வி, இந்த சாமியெல்லாம் பார்த்த மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க. ஏக்கா, அதுதாக்கா எனக்கும் புரியல, எப்படி என்னன்னு எனக்கு தெரியலையே.
கவலைப்படாதீங்க, உங்க ரெண்டு பேரோட பிரச்சனையும் கூடிய சீக்கிரமே முடியும். ஆனா அதுக்கு நீங்க காத்திருக்க வேண்டும்.
சாமி, எப்படி சாமி எங்கள் வீட்டு பிரச்சனைலாம் உங்களுக்கு தெரியும்? நாங்கள் யார்கிட்டையும் சொல்லவே இல்லையே.
<laughs> நீங்க யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். உங்க மனசுல இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவுண்டு. ஆனா அதுக்காக நீங்க கொஞ்ச நாள் காத்திருக்க வேண்டும்.
ஆமாம் சாமி, எங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனை. எப்படி அந்த ஆவிங்கெல்லாம் எங்கள் வீட்டுக்குள்ளே பூந்துச்சுன்னே தெரியல. எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுன்னே தெரியல. ஒரு நாள் கூட ஒழுங்காக தூங்க கூட முடிய மாட்டேங்குது சாமி. எப்படியாவது இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
இதுக்கு பரிகாரம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அது வந்த மாதிரியே அதோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு போயிடும். அதுக்குரிய ஒரு பொருள் உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கு. அதுகிட்ட இருந்து நீங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்க. அது என்னன்னு பார்த்து யார் எடுத்துட்டு வந்தாங்களோ அவங்களே அதை திருப்பி கொண்டு போய் அதுகிட்ட கொடுக்குற வரைக்கும் அது உங்களை விட்டு போவாது.
சாமி, என்ன சாமி சொல்லுங்க? நாங்கெல்லாம் வெளியே இருந்து எந்த பொருளுமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலையே.
எந்த ஒரு ஆவியும் சம்பந்தம் இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே வராது. அதை நம்ம தொல்லை பண்ணாமல் இருந்தால் அது நம்மளை எதுவுமே பண்ணாது. அதுக்கு சொந்தமான எந்த ஒரு பொருளையும் நம்ம எடுத்துக்கொண்டு வரக்கூடாது. நீங்கள் யாரோ அந்த ஒரு விஷயத்த பண்ணதுனால தான் அது உங்களே பின்தொடர்ந்து வந்திருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிச்சி அந்த பொருள் என்னன்னு பார்த்து என்கிட்ட எடுத்துட்டு வாங்க. அப்போ தான் எனக்கு அதுக்கான பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல முடியும். அது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு உதவியும் உங்களுக்கு பண்ண முடியாது.
ஐயோ சாமி, இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. என்ன பொருள் என்னன்னு உங்களுக்கு தெரியாததா? சொல்லுங்க சாமி, அது என்னன்ட்டு.
<laughs> நான் ஒன்றும் கடவுள் கிடையாது. அது என்ன பொருள் என்று என்னால் கணிக்க முடியாது. நீங்களே அதை கண்டுபிடித்து என் கையில் எடுத்துக்கொண்டு வாருங்கள். அப்போதான் எனக்கு அதுக்கான பரிகாரம் உங்களுக்கு சொல்ல முடியும். அது வரைக்கும் அது உங்களை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
இப்போ நாங்கள் என்ன பண்ணணும் சாமி?
நான் ஒரு மந்திரித்த தாயத்தும் எலுமிச்சை பழமும் தரேன். அது உங்கள் வீட்டு பூஜா அறையில் வையுங்கள். கொஞ்சம் அந்த ஆவியுடைய உக்கிரத்தை உங்களால் கம்மி பண்ண முடியும். என்னால் வேற எதுவும் பண்ண முடியாது.
சரிங்க சாமி.
இப்போது நீங்க சென்று வாருங்கள். ஆண்டவன் மேல பாரத்தை போட்டுவிட்டு சென்று வாருங்கள். கூடிய சீக்கிரமே இந்த பிரச்சனையில் நான் முடித்து தரேன். நான் சொன்ன மாதிரி என்ன பொருள் நீங்க வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு வந்திருக்கீங்கன்னு பார்த்து அதை சரி செய்யுங்கள்.
ஆ சரிங்க சாமி.
பத்திரமாக சென்று வாருங்கள். ஓம் நமச்சிவாய.
சரி சாமி, நாங்கள் வாரோம்.
ஹ.